சரி وانا பண்ணா ফোন நம்பர் இருக்குல்ல அதை कांटेक्ट பண்ணு ஓகே சார் ம் அப்போ அப்போ என்னமா இருக்கு ரொம்ப स्वीட்டா இருக்கு நீங்க சொல்றது சரிதான் மேடம் ரொம்ப स्वीட் ஐயோ ஏலமுலண்ணா என்ன பேசுறீங்க நீங்க நான் சொன்னது ஆப்பிள பத்தி சார் என்ன அழகு என்ன அழகு சார் காஷ்மீர் ஆப்பிள் சார் பாக்குறதுக்கு அழகாவும் இருக்கும் சாப்பிடுறதுக்கு இனிப்பாவும் இருக்கும் சார் ஐயோ ஏழுமலை சார் நான் சொல்றது உங்களுக்கு சுத்தமா புரியல இப்போ நான் சொன்னது பார்கவிய பத்தி தான் சார் ஜோக்கிட்ட பேசிட்டேன் சார் இந்த வீடியோ பத்தி அவங்களுக்கு எதுவும் தெரியாதா அது மட்டும் இல்லாம இந்த விஷயமா உங்க வீட்டுல பிரச்சனை கூட நடந்துட்டு இருக்கான் அப்புறம் எதுக்கு இதை பத்தி சொல்லணும் இதுக்கெல்லாம் அந்த கார்த்திக் தான் காரணம் தப்பு ஜோ போடுது கார்த்திக் தான் இல்ல அந்த பொண்ணு அவ்வளவு நெருங்கினாலும்

நீ தப்பிச்ச இல்லனா ஒன்னு கொல்லாம விட மாட்டேன்டா ДИНАМИЧНАЯ பெங்களூர்ல அவினாஷ்க்கு லாஸ்ட் கால் பண்ணது யாரு கொஞ்சம் சார் பெங்களூர்ல அவினாஷ்க்கு யார் கால் பண்ணது எந்த டைம் கால் பண்ணிருக்காங்க அவினாஷ் இருக்கிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி சார் ஓ அப்படியா சரி உடனே அவர் எங்க ஓகே சார் ம்

இந்த நம்பர் ஆ பெங்களூர்ல சோனல் ஒரு பொண்ணு சாமியா இருப்பா நாலாயிரத்தி ஐநூறு தான் அப்ப அப்ப போய் போயிட்டு வருவேன் நான் கேட்டது உங்க புக்கிங் நம்பரை பத்தி இல்ல கீழே நான் மார்க் பண்ணிருக்கற அந்த நம்பருக்கு எதுக்கு கால் பண்ணீங்கன்னு சொல்லுங்க ஓஹோ இந்த நம்பரா ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து அவளோட போன் சுவிச் ஆஃப் ஆயிருச்சுன்னு என் போனை கேட்டா பொண்ணுங்க எதை கேட்டாலும் குடுக்கிறது என்னோட வீக்னஸ் சார் நான் என்னோட போனை கொடுத்தேன் போன் பேசிட்டு என்கிட்ட குடுத்துட்டா அந்த பொண்ணு பாக்க எப்படி இருப்பாங்க அவ முகத்தை துணியால மூடி இருந்தா சார் ஆனா பர்சனாலிட்டி மட்டும் ஸ்லிம்மா சமையா இருந்தா சார் ஒரு பத்தாயிரம் குடுக்கலாம் எம்ஆர்பி ரேட்ட நல்லாவே மெயின்டைன் பண்றீங்க தர இந்த விஷயத்தை பத்தி என் பொண்ணு கிட்ட சொல்லாதீங்க உன் பொண்டாட்டின உனக்கு அவ்வளவு பயமா தான் ஐயோ அவளுக்கு தெரிஞ்ச அந்த கொண்ணே போட்டுருவா சார் அவகிட்ட சொல்றது என் சாவுக்கு சமம் அப்ப செத்துரு எதுக்கு போன் இன்னும் கட் ஆகல எல்லாம் தீ கேட்டிருப்பாளோ ஹலோ அது வந்து ஒண்ணு இல்லமா நான் வந்துகிட்டே இருக்கமா

கார்த்திக் போன டூ ஹவர்ஸ் கழிச்சு அவினாஷ் இறந்துட்டார் சார் எவ்வளவு நேரம் கழிச்சு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் டூ அவர் ஒரு தடவை சிசிடிவி பண்ணிக்காமி ஃபார்வர்ட்

கேஸ்ல சம்பந்தப்பட்ட பேர் எல்லாத்தையும் மார்க் பண்ணுங்க சார் எஸ் பா யா இதுல ஜான் உடைய இ நம்பர் எது சார் அவந்திகான்னு இருக்குல சார் அதுதான் உங்க நம்பர் சார் ஓ அப்படின்னா அந்த நம்பருக்கு வந்த எல்லா காலுமே லேடி வாய்ஸ் தான் நமக்கு வீடியோ அனுப்புன அந்த போன் நம்பர வச்சு அந்த போனோட ஐஎம் நம்பரை தெரிஞ்சுக்க முடியுமா சார் இந்த போனுக்கு அடிக்கடி வந்த நம்பர் அப்புறம் வீடியோ அனுப்பின நம்பரை வெரிஃபை பண்ணா ரெண்டு ஐஎம்ஏ நம்பரும் ஒண்ணுதான் சார் அது ஜானுவோட செல் நம்பர் சார் ஜானு செல் நம்பரா ஜானு பண்ணிருப்பாங்களா சார் ஒருவேளை ஜானு பண்ணியிருந்தா உயிரோடு இருந்திருப்பாங்களே உயிரோடு இருந்திருந்தா எங்க இருந்திருப்பாங்க நான் சேஃபாக தான் இருக்கேன் கேஷ் என்கிட்ட தான் இருக்கு உனக்காக தான் வெயிட் பண்றேன் ஓகே

She's okay. Thank you, doctor. Mm -hmm.